அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த உணவில்லாமல் வாழும் கலையினுடைய 9ஆம் பாடத்தில் இது 4ஆம் பகுதியாக இருக்கலாம். முந்தைய பகுதிகளை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதில் தொடர்ச்சி 9ஆம் பாடத்தினுடைய தொடர்ச்சி இது. இது பெரிய பாடம், அதனால் பல பகுதிகளாக இது நீட்டிக்கப்படலாம். மனிதன் தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம், குடும்ப வாழ்க்கை ஆகிய இவை வரிசைக்கிரமமாக முக்கியத்துவம். மனிதன் தேவையான உணவு, உடை, இருப்பிடம், குடும்ப வாழ்க்கை ஆகிய இவை வரிசைக்கிரமமாக முக்கியத்துவம் வாய்ந்தவை. புத்தகத்தின் தலைப்பு சுருக்கமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உணவை மட்டும் குறிப்பிட்டு இருக்கின்றேன். என்றாலும் இந்த தேவைகளை பற்றி நான் எழுதித்தான் ஆக வேண்டும். ரொம்ப எளிமையாக சொல்லியிருப்பார் வெங்கடேசன், சரியா? 2 நூற்றாண்டுகளுக்கு முன் இங்கிலாந்திலிருந்து மேற்கு நோக்கி இந்தியாவை தேடி கப்பலில் புறப்பட்ட கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்தார். அது ஆங்கிலேயர் பெருகுவதற்கு இன்றும் உதவி செய்கிறது. ஆங்கிலேயர் பெருகுவது இன்றும் அது உதவி செய்கிறது. இதேபோல் ஆஸ்திரேலியாவும் கண்டுபிடிக்கப்பட்டு இன்று வரையும் இனிமேலும் ஐரோப்பியர்கள் குடிபுகுந்து பெருக துணையாக இருக்கிறது. இப்போ ஆஸ்திரேலியா அதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாரும் வெளிநாட்டுக்காரங்க ஊர் அங்கே ஏறிட்டு இருக்கான். அப்போ எல்லாரும் இடம் தேடித்தான் போகிறாங்க. ஐரோப்பிய நாட்டில் பெரிய இடமே கிடையாது. ஐரோப்பியாங்கிற ஒரு சின்னது தான். அங்கிருந்து தேடி போய் இனப்பெருக்கத்திற்காக எங்கே போகிறாங்க? ஆஸ்திரேலியா போகிறாங்க. இப்போ ஆஸ்திரேலியா போய் என்னன்னு கேட்டிங்கன்னா பெருகிட்டே இருக்காங்க. ஆஸ்திரேலியா மிகப்பெரிய கண்டம், அது கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அமெரிக்கா மிகப்பெரிய கண்டம், அதனால தான் எல்லாரும் குடி வந்து போயிட்டே இருக்காங்க. யாரும் தடை செய்ய முடியாது. இனிமேலும் ஐரோப்பியர் குடிபுகுந்து பெருக துணையாக இருக்கிறது. ஆகவே புதிய குடியிருப்புகளை தேடி அலைவது மனித சமுதாயத்திற்கு புதியதல்ல. இன்றுள்ள நிலையில் அண்டவெளியிலும் அடுத்த கிரகங்களிலும் சென்று வாழ மனித சமூகம் முயற்சிப்பது போதுமான வேகத்தில் இல்லை என்று நான் நினைக்கிறேன். இதற்கு முக்கியமான மூல காரணம் சித்தர்களின் கண்டுபிடிப்பான திருவள்ளுவரால் 2000 வருடங்களுக்கு முன்பே சொல்லப்பட்ட, திருமூலராலும் பல யோகிகளாலும் வாழ்ந்து காட்டப்பட்ட நீருணவு முறையை நாம் புரிந்து கொள்ளாததான் காரணம். அதை புரிய வைக்கவே இந்த புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. இந்த இயற்கையான நீருணவு முறை மேலே குறிப்பிட்டுள்ள 4 தேவைகளையும் நிறைவு செய்யும். திருவள்ளுவர் சொன்ன, திருமூலர் சொன்ன, யோகிகள் சொன்ன அந்த நீருணவு முறையை புரிந்து கொள்ளாததான் காரணம்ங்கிறார். ஆக 2000 ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டியிருந்தாலும் கூட நம்ம புரிந்து கொள்ள முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஐரோப்பிய மருத்துவம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஐரோப்பிய சித்தாந்தத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த ஹிப்பாக்ரட்டஸ்ன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அலோபதி மருத்துவத்தில் மருந்துகளை பற்றி படிக்கின்ற ஐரோப்பிய சித்தாந்தத்தில் இந்த ஐரோப்பியர்கள் 2000 ஆண்டுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய சில தத்துவங்களை அடிப்படை கொண்டதான் அந்த மருத்துவம் கட்டமைக்கப்படுகிறது.
எல்லாம் புராண காலத்து மக்கள் தான் எல்லாமே. எல்லாம் 2000 ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்து தனக்கு தெரிஞ்சு எழுதி வச்சிருக்காங்க. அதிலிருந்து தான் எல்லாம் வளர்த்து எடுக்கிறாங்க. அதே தான் திருவள்ளுவர். திருமூலர் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுக்கு முன்பாக, 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியவர்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். திருக்குறளுக்கு மூத்ததுதான் திருமந்திரம் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னா மையன் வரைக்கும் போகுது. ஐந்திர வல்லமை, அப்புறம் ஐந்திர வல்லமை, பிரணவ வேதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 15,000 ஆண்டுகளுக்கு முந்தையது. தொல்காப்பியமே 7000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்று தான் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். சரியா? திருமூலரும் பல யோகிகளாலும் வாழ்ந்து திருமூலரும் பல யோகிகளாலும் வாழ்ந்து காட்டப்பட்ட நீருணவு முறையை நாம் புரிந்து கொள்ளாதான் அதை புரிய வைக்கவே இந்த புத்தகம் எழுதப்பட்டுள்ளது. இந்த இயற்கையான நீருணவு முறை மேலே குறிப்பிட்டுள்ள 4 தேவைகளையும் நிறைவேற்றுகிறது. முதலாவது தேவையான உணவின் அவசியம் பல மடங்கு குறையும். உணவின் அவசியம் பல மடங்கு குறையும். எல்லா நோய்களும் மறைந்துவிடும். உடை சிறிய தேவை என்பதால் அதை பற்றி எழுதாமல் விட்டுவிடுகிறேன். இருப்பிடம் என்ற தேவை மிகவும் சுலபமாக நீக்கப்பட்டுவிடும். பிராணசக்தியில் மனித உடல் வாழும்போது அது இயற்கையாகவே பஞ்சபூதங்களின் தொடர்பை அது விரும்புகிறது. பிராணசக்தியில் வாழுகின்ற பொழுது அது இயற்கையாகவே பஞ்ச பூதங்களுடன் தொடர்பை விரும்புகிறது என்பதை நான் அனுபவத்தில் உணர்ந்து இருக்கிறேன். இதற்கு நான் இப்போது வாசம் செய்யும் இடமும் வீடும் எடுத்துக்காட்டுகள். உடல் சிறந்த ஆரோக்கியத்தில் வைக்கப்படுவதால் ஆண் பெண் இரு பாலரும் இந்த யோக வாழ்க்கையை நன்மை தரும் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்து எழுதுகிறேன். இதுவே இயற்கை. இதுவே இயற்கை உணர்ந்து அதனுடன் ஒத்துப்போகும் வாழ்க்கையாகும். இல்லறம் துறவரம் என்று பிரித்து பார்க்கும் அவசியம் கிடையாது. இல்லறம் துறவரம் என்று பிரித்து பார்க்கின்ற அவசியம் கிடையாது. இதை சுத்தப்படுத்திட்டு இனப்பெருக்கம் பண்ணிக்கலாம். பெருசாலாம் நமக்கு உணவு தேவை கிடையாது. சுத்தமான கீரைகளும் காய்கறிகளும் பழங்களே போதும் சுத்தப்படுத்துறதுக்கு. நமக்கு வேறு எந்த வந்து கடுமையான உணவு நமக்கு தேவையில்லை. பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திட்டு பழங்கள் சாப்பிட்டிருந்தால் போதுமானது. எந்த நோயும் நமக்கு வரவே வராது. இந்த புத்தகம் வெளிவந்தவுடன் தமிழ்நாட்டில் நான் எனக்கு 100 மாணவர்களை எதிர்பார்க்கிறேன். இதில் 10 பேராவது தொடர்ந்து செய்து 6 மாதத்தில் நீர் உணவிலேயே வாழ தகுதி பெற்றுள்ளவர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த புத்தகம் வெளிவந்தவுடன் தமிழ்நாட்டில் நான் எனக்கு 100 மாணவர்களை எதிர்பார்க்கிறேன். இதில் 10 பேராவது தொடர்ந்து செய்து 6 மாதத்தில் நீர் உணவிலேயே வாழக்கூடிய தகுதி பெறுவார்கள் என்று நான் நம்புகிறேன். அப்புறம் அவர்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். திருவள்ளுவரையும் திருமூலரையும் டாக்டர் அர்னால்டு எஹ்ரெட் அவர்களையும் என்னையும் நம்பி பயிற்சி எடுத்துக் கொள்ளும்படி என் வாசகர்களிடையே நான் கேட்டுக்கொள்கிறேன். இதில் சைடு எஃபெக்ட் பக்க விளைவுகள் எதுவும் இருக்காது. எந்த சமயத்திலும் நிறுத்தி கொண்டு மறுபடியும் தொடரலாம். இதில் side effect, there is no side effect in the project.
As soon as the project start, the disease will reduce. That's all. People for Animal, பிராணிகளின் நண்பர்கள் என்பது ஒரு உலக நிறுவனம். அதன் சார்பில் இந்த ஹிந்து ஜூன் 17, 2000 மூன்றாவது பக்கத்தில் உள்ள செய்தியை கீழே நான் கொடுத்திருக்கிறேன். ஃபார்சேக்கன் ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்சேக்கன் ஃப்ரெண்ட்ஸ் பிஎஃப்ஏன்னு சொல்லுவாங்க. Our vegetarian body, courtesy PFA Chennai. பண்போடு தெரிவிச்சுக்கிறாங்கிறாங்க. The human body is designed to be vegetarian. The human body is designed to be vegetarian. The human body is designed to be vegetarian. The tooth structure is meant for vegetarian. Small canines and strong molars. Our enzymes are designed to digest vegetarian food rather than milk, meat or eggs, but most important, our intestine are specifically designed only for vegetarian food. Designed only for vegetarian food. This is true according to the PFA article. Forsaken Friends, பிராணிகளின் நண்பன் என்ற அந்த அமைப்பு சொல்லுகிறது. What happens when one eats meat? He must produce excessive bile acid in his stomach to digest this food, especially deoxycholic acid. The acid is converted by the Clostridia bacteria in the intestine into powerful carcinogens. Food and meat especially take too long to go round the intestine that they rot inside during toxic. Understand? Salmonellosis getting more difficult to treat. The continuous feeding and antibiotic to animals breed drug resistant, breeds drug resistant strains of Salmonella bacteria. Strains of Salmonella bacteria. Till a few years ago, less than 10% of Staphylococci bacteria, which causes food poisoning, pneumonia and skin infection, were resistant to penicillin. Today, over 90% of Staphylococci are resistant to penicillin. Staphylococci. Today, over 90% of Staphylococci are resistant to penicillin. Many people die every year of food poisoning. Many people die every year of food poisoning. We all know that the planet needs healing, and many people have asked me what they can do contribute. After years of trying to discover where the problem begins, I now believe that is with our food choices. Food choices. These affect our health and have an impact that extend all over the globe, bringing up questions of land use and water use and waste and right to life and forest decimation. எல்லா அதுக்கும் காரணம் தாங்கிறாங்க. We all know that the planet needs healing, and many people have asked me what they can do to contribute. After years of trying to discover where the problem begins. I now believe that it is with our food choices. These affect our health and have an impact that extend all over the globe, bringing up questions of land use and water use and waste and right to life and forest decimation. என்னோட மொழிபெயர்ப்பு: நம்முடைய சைவ உடல், மனித உடல் சைவ உணவிற்காக படைக்கப்பட்டிருக்கிறது. நம் பற்கள் சைவ உணவிற்கு தகுந்தபடி அமைக்கப்பட்டுள்ளன. சிறிய பற்களும் உறுதியான ஈறுகளும் நம்முடைய ஜீரண நீர்கள் சைவ உணவுகளை ஜீரணம் செய்ய தகுந்தபடி அமைந்துள்ளன. பால், மாமிசம், முட்டை ஆகியவைகளை அல்ல. முக்கியமாக நமது குடலில் அமைப்பு சைவ உணவுகளுக்கு மட்டுமே தகுந்தபடி அமைக்கப்பட்டுள்ளது. The human body is designed by the vegetarian. The human body is designed to be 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 vegetarian. The tooth and structure, the tooth and structure is meant for vegetarian food. நம்முடைய பல் அமைப்புகளும் குடலும் எதற்காக டிசைன் ஆகிட்டு தெரியுமா? இது to be vegetarian, to be vegetarian. The body is designed to be vegetarian. ஏன் இவ்வளோ முறை சொல்கிறேன்னா, why I say multi time, why I say several time? For the understanding purpose, for the understanding, for understand purpose, for the understanding the purpose, for the understanding. There is no nothing do anything. சரி, ஒருவர் மாமிசம் உண்ணும் பொழுது என்ன நடக்கிறது? அவர் ஏராளமான பித்த நீரை தன் வயிற்றில் சுரக்க வைக்க வேண்டியுள்ளது. முக்கியமாக டிஆக்சோலிக் ஆசிட், டிஆக்சோலிக் ஆசிட்டுக்கு வெரி வெரி டேஞ்சரஸ் அமிலத்தை. இந்த அமிலம் நமது உடலில் உள்ள குளோஸ்டேரியா பாக்டீரியாவால் சக்திமிக்க கார்சினோஜென்ஸ் ஆக மாற்றப்படுகிறது. உணவும் மாமிசமும் குடலில் தங்கி செரிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் அவை உள்ளேயே அழுகி விடுகின்றன. உணவும் மாமிசமும் உள்ளே தங்கி அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் உள்ளேயே அதை வெளியேறுவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் உள்ளேயே அழுகி பல நோய்களுக்கு காரணமாக மாறிவிடுகிறது. அப்போ முட்டை, இறைச்சி, பாலெல்லாம் உள்ளேயே தங்கி சோறோடு சேர்ந்து தங்குகின்ற பொழுது உள்ளே தங்கி விடுகிறது. உள்ளே தங்கி அது வெளியேறுவதற்கு வெகு நேரம் ஆக விடுவதால் அது உள்ளேயே அழுகி விடுகிறது. உள்ளே அழுகிட்டா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடுமையான விஷப்பொருள்களை அது உற்பத்தி செய்கிறது. கார்சினோஜென்ஸ், ஸ்டாஃபிலோகோசி இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு காலத்தில் பென்சிலின் போட்டால் உடம்பு தாங்கிக்கும், 90 விழுக்காடு நோய் நல்லாயிரும், 10 விழுக்காடு தான் இந்த பென்சிலினுக்கு எதிர்ப்பு சக்தி இருந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து 90 அந்த ஸ்டாபிலோகோசி பாக்டீரியா நம்ம உடம்புல இருக்குது. அது என்ன பண்ணுதுன்னா 90 விழுக்காடு அந்த பென்சிலினை எதிர்க்கிற தன்மை பெற்று விட்டது. முதல்ல 10 விழுக்காடு தான் எதிர்ப்பு தன்மை காட்டுச்சு. இப்போ 90 விழுக்காடு இந்த ஸ்டாபிலோகோசிங்கிற பாக்டீரியா பென்சிலின் எதிர்க்கிற அளவுக்கு சக்தி பெற்றுச்சு. இப்போ பென்சிலின் யாரும் உபயோகப்படுத்த முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 95 விழுக்காடு பென்சிலின் வேலை செய்யாது. அப்போ பவர்ஃபுல் வேறு மருந்து. இப்படியே போயிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? இப்போ மருந்தினால் அந்த நேரத்துக்கு காப்பாற்றப்பட்டாலும் திருப்பி அந்த உடம்பு என்ன பண்ண ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த மருந்தை எதிர்த்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மருந்தினால் உயிரை தாக்க முடியாது, மருந்தினால் உயிரை காக்க முடியாதுங்கிற பரிணாம அறிவியல்.
அப்ப சுத்தத்தினால் காக்க வேண்டும் என்பதற்கு தான் சித்தர்கள் செய்து காட்டினார்கள் 2000 ஆண்டுக்கு முன்னாடி. நம்ம அதை புரிஞ்சுக்கல. 2000 ஆண்டுகளாக திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த நீர் உணவு முறை நம்மளை புரிந்து கொள்ள முடியல. அந்த காரணம் அந்த பொருளறி தப்பாக இருக்கிற காரணத்தினால தான் காரணம். ஆகையினால நான் சொல்கிறேன், கார்சினோஜென்ஸாக மாற்றப்படுகின்றன. உணவும் மாமிசமும் குடலில் தங்கி செரிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் அவை உள்ளேயே அழுகி விடுகின்றன. சால்மோனோசிஸ் தீர்ப்பதற்கு கடினமான நோயாக மாறி வருகிறது. பிராணிகளுக்கு தொடர்ந்து மருந்துகளை கொடுப்பதால் அவைகளில் மருந்துகளை எதிர்க்கக்கூடிய சால்மோனெல்லா பாக்டீரியா உற்பத்தி ஆகிறது. இது விலங்குகளுக்கும் பொருந்தும். சில வருடங்களுக்கு முன்பு வரை ஸ்டாபிலோகோசி பாக்டீரியா உணவில் விஷத்தையும் நிமோனியா போன்ற தோல்வியாதிகள் உண்டாக்கும். சுமார் 10% மட்டுமே பென்சிலினுக்கு எதிர்ப்பு சக்தியை பெற்றிருந்தன. இப்போது அவற்றில் 90% பென்சிலினை எதிர்க்கும் சக்தியை பெற்றுவிட்டன. இந்த ஸ்டாபிலோகோசிங்கிற அந்த ஒரு காலத்தில் 100 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 70-80 ஆண்டுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாபிலோகோசிங்கிற பாக்டீரியா வந்து ஒரு 10 விழுக்காடு தான் எதிர்ப்பு காட்டுச்சு. அப்போ 90 விழுக்காடு உள்ளே வாங்கி நோய் குணமாக்குற மாதிரி காட்டுச்சு. இப்போ அதே ஸ்டாபிலோகோசி 90 விழுக்காடு எதிர்ப்புக்கின்ற தன்மை பெற்று விடுறது. எதுக்கு? பென்சிலுக்கு எதிராக. அப்போ 90 விழுக்காடுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பென்சிலை யாரும் பயன்படுத்த முடியாது. ஏன்னா 98 விழுக்காடு பென்சில் வேலை செய்த அளவுக்கு உடம்பு மாறிடுது. அப்போ இந்த மாதிரி புது புது மருந்து கண்டுபிடிச்சிட்டே போவாங்க. இந்த மருந்தினால் நோய் குணமாக்காதுங்கிறது மருந்து. அந்த மருந்து என வேண்டாம் யாக்கைக்குன்னு பேர். நாம் எல்லோரும் நம்முடைய பூமி திருத்தப்பட வேண்டும் என்று தெரியும். பலர் என்னிடம் இது பற்றி விசாரிக்கிறார்கள். மீண்டும் அடுத்த பகுதியில். நன்றி.